அமெரிக்க அதிபர் Trump அவரை நான் சந்திக்க தயாராக இல்லை அப்படின்னு தற்போது Trump அவரை சந்திக்க முடியாது அப்படின்னு நம்ம நரேந்திர மோடி அவர்கள் Trumpை சந்திக்கிறதுக்கான அந்த வாய்ப்பை தற்போது மறுத்திருக்காரு. சோ இதை கேட்ட அமெரிக்க அதிபர் Trump அவர் பயங்கரமா கோபப்பட போறாரு அப்படின்னு பார்த்தா அப்படியெல்லாம் எதுவும் கோபப்படாம Modi அவர் என்ன சந்திக்கலனா என்ன, நான் போய் அவரை நேரடியாக இந்தியாவுல போய் சந்திக்கிறேன் அப்படின்னு நம்ம இந்தியாவுக்கு புறப்பட்டிருக்காரு அமெரிக்க அதிபர் Trump. ஆனா அவரை விமான நிலையத்திலேயே தடுத்து நிறுத்தியிருக்காங்க அமெரிக்க அதிகாரிகள். ஆனாலுமே விடாத Trump தற்போது நரேந்திர மோடி அவரை சந்திக்கிறதுக்கான, அதாவது நேருக்கு நேரா ரெண்டு பேரும் சந்திக்கிறதுக்கான அந்த தேதியை தற்போது உறுதி பண்ணியிருக்காரு. சோ முழுசா நம்ம நரேந்திர மோடி அவருக்கும் அதே போல Trump அவருக்கும் இடையே இன்னைக்கு என்னதான் நடந்துச்சு, என்ன பரபரப்பான சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த வீடியோவுல இப்ப பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. அதாவது நம்ம இந்தியா அதே போல அமெரிக்கா இரண்டு பேருமே கடந்த ஆண்டுகள்ல எந்த அளவுக்கு மிகப்பெரிய நல்ல நண்பர்கள் நாடாக இருந்தாங்க அப்படின்னு கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே தெரியும். குறிப்பா Trump அவரு அதிபராக பதவி ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி இருந்த எல்லா அமெரிக்க அதிபர்களும் நம்ம இந்தியா கூட மிகப்பெரிய அளவுல நல்ல நட்புறவு நாடாக தான் இருந்தாங்க. ஆனா Trump ஒரேடியா நான் ஒரே வருஷத்துல அமெரிக்கா பொருளாதாரத்தை விண்ணுக்கு கொண்டு போக போறேன் அப்படின்னு குறுக்கு வழியில நம்ம இந்தியாவை பயன்படுத்தி அமெரிக்க பொருளாதாரத்தை வளர்க்க முயற்சி பண்ணியிருக்காரு Trump. சோ அதனுடைய மோசமான விளைவுதான் தற்போது நம்ம இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே தற்போது இந்த மாதிரியான விரிசல் ஏற்பட்டு இரண்டு நாடுகளுமே பிரிஞ்சு எதிரி நாடுகளாக மாறத்துக்கான சூழ்நிலை தான் தற்போது உருவாகிட்டு இருக்கு. சோ இது நடந்தா நம்ம இந்தியாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அமெரிக்கா அவங்க மிகப்பெரிய அளவுல பிரச்சனைகள், சிக்கல், உள்நாட்டிலேயே மிகப்பெரிய அளவுல சிக்கலை Trump அவர் சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக தற்போது உடனடியாக நரேந்திர மோடி அவர்கிட்ட நேரடியாக பேசி இந்த நிலைமையை பழையபடி சுமூகமா கொண்டு வரணும் அப்படின்னு Trump அவர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. சமீபத்துல Trump அவரே ஒரு பிரஸ் மீட் சந்திப்பு ஏற்பாடு பண்ணி அதுல நரேந்திர மோடி அவர்கள் என்னுடைய மிகப்பெரிய நண்பன், இந்தியாவும் அமெரிக்காவும் பழையபடி நட்புறவு நாடுகளாக நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு Trump அவரே அவருடைய வாயால சொல்லியிருந்தாரு. சோ அதுக்கு அப்புறமாக இருந்து கூட நம்ம நரேந்திர மோடி அவர்கிட்ட இருந்து Trump அவருக்கு எந்த ஒரு அழைப்பும் வரல. அதே போல Trump அவரு Modi அவர்கிட்ட பேச நினைச்சாலும் இதுவரைக்கும் இந்த இஷ்யூ, இந்த பிரச்சனை, இந்த வரி பிரச்சனை ஏற்பட ஆரம்பிச்சதுல இருந்தே இதுவரைக்கும் Trump அவரால் நேரடியா நம்ம நரேந்திர மோடி அவர்கிட்ட பேச முடியல, அவரை கான்டாக்டும் பண்ண முடியல. இதனால உள்நாட்டுல Trump அவருக்கு தொடர்ந்து பாத்தீங்கன்னா உட்கட்சியிலையும் சரி, அதே போல மக்கள் கிட்ட இருந்தும் எதிர்கட்சியில இருந்தும் தொடர்ந்து எதிர்ப்புகள் கிளம்பிக்கிட்டே இருக்கு. இதை உடனடியாக சரியா செய்யணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம நரேந்திர மோடி அவர்கிட்ட பேசி ஆகணும். நேரடியாக பேசி இந்த விஷயத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு Trump அவர் தள்ளப்பட்டிருக்காரு. சோ இந்த சூழ்நிலையில தான் இந்த மாச இறுதியில, அதாவது இருபத்தி மூன்றாம் தேதியில இருந்து ஒரு வாரத்துக்கு ஐநா சபை பொதுக்குழு கூட்டம் நடக்க இருக்கு. அந்த இடத்துக்கு கண்டிப்பா பாத்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர் வருவாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்க வச்சு நம்ம நரேந்திர மோடி அவர்கிட்ட பேச வேண்டிய எல்லா விஷயத்தையும் பேசலாம் அப்படின்னு இந்த மாச இறுதி வரைக்கும் Trump அவரை பொறுத்திருக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. ஆனா இன்னைக்கு வந்திருக்க தகவல் என்ன அப்படின்னா, இன்னைக்கு கிடையாது, இதுக்கு முன்னாடியே தகவல் வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது நம்ம நரேந்திர மோடி அவர்கள் ஐநா அந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு நம்ம நரேந்திர மோடி அவர்கள் இந்த மாச இறுதியில அவர் போறதில்ல, அவர் பங்கு பெற போறதில்ல அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு நூறு சதவீதம் வெளியாகி நரேந்திர மோடி அவர்கள் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கல அப்படிங்கிற தகவல் தற்போது உறுதி ஆகியிருக்கு. சோ இதை Trump அவர் பாத்தீங்கன்னா சுத்தமா எதிர்பார்க்கல. Trump அவர் ஐநா அந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு வரணும் அப்படின்னு அவர் நினைச்சதே கண்டிப்பா நம்ம நரேந்திர மோடி அவர்களை போன்லயும் பிடிக்க முடியல, நேர்லயும் பார்க்க முடியல. அட்லீஸ்ட் இந்த ஐநா பொதுக்குழு கூட்டத்திலேயாவது மோடி அவர்களை நேரடியாக சந்திச்சு இந்த பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு Trump அவர் திட்டம் போட்டு வச்சிருந்திருக்காரு. ஆனா நரேந்திர மோடி அவர்கள் இந்த மாச இறுதியில அந்த நிகழ்ச்சியில அவர் கலந்துக்க போறதில்ல அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு உறுதி ஆனதை தொடர்ந்து இந்த விஷயத்தை இப்படியே வளர்த்துக்கிட்டு போகக்கூடாது, கண்டிப்பா மோடி அவர்கிட்ட பேசணும், போன்ல பேச முடியலன்னா நம்ம நேரடியாகவே இந்தியாவுக்கு போயிடலாம் அப்படின்னு இன்னைக்கு Trump அவர் பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு நேரடியாக அவர் புறப்பட முயற்சி பண்ணியிருக்காரு. சோ புறப்படுறதுக்கு முன்னாடி அமெரிக்க அதிகாரிகள் இந்த மாதிரி நம்ம இந்தியாவுக்கு தொடர்பு கொண்டு செய்தியை சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி Trump இந்தியாவுக்கு அவர் புறப்பட்டு வர தயாரா இருக்காரு, அவரு மோடி அவர்களை சந்திக்கிறதுக்கான அந்த நேரம் டைம் எல்லாத்தையுமே ஒதுக்க முடியுமா, தர முடியுமா அப்படிங்கிற விவரத்தை நம்ம இந்தியா கிட்ட போன் பண்ணி அமெரிக்க அதிகாரிகள் அவங்க கேட்டு விசாரிச்சிருக்காங்க. சோ இதுக்கு மோடி அவர்கள் கிட்ட பதில் கேட்டுட்டு உடனே பாத்தீங்கன்னா Trump அவருக்கு பதில் அளிக்கப்பட்டிருக்கு. அதுதான் தற்போது அமெரிக்கா ஏர்போர்ட் நிலையம் வரைக்கும் வந்த Trump அவரு நம்ம இந்தியாவுக்கு புறப்பட முடியாம திரும்பி போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருந்திருக்கு. அதாவது மோடி அவர்கள் அமெரிக்காவில இருந்து Trump புறப்பட்டு வர இருக்காரு அப்படின்னு சொன்னதுமே நம்ம நரேந்திர மோடி அவர்கள் பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து ஒரு வாரத்துக்கு தனக்கு மிகப்பெரிய அளவுல அப்பாயின்மெண்ட், வேலைகள், முக்கியமான விஷயங்கள் பல செய்ய வேண்டியது இருக்கு. சோ இதுக்கு நடுவுல நீங்க அதாவது Trump அவர் வந்தாருன்னா நிச்சயமா உங்களை சந்திக்கிறதுல மிகப்பெரிய அளவுல எனக்கு சிக்கல் நெருக்கடி ஏற்படும். அதனால கிட்டத்தட்ட ஒரு வாரம் இல்லைன்னா பத்து நாட்கள் கழிச்சு Trump அவருக்கு நம்ம இந்தியாவுக்கு வர்றதுக்கான அந்த நேரம் அந்த டைமை ஒதுக்கி தரேன் அப்படின்னு நம்ம நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா Trump அவருக்கு இந்த விஷயத்தை அவர் சொல்லியிருக்காரு. அதாவது நேரடியாக ட்ரம்ப்புக்கு நம்ம மோடி அவர்கள் சொல்லல, மோடி அவர்கள் சொன்ன அந்த விஷயத்தை அமெரிக்க அதிகாரிகள் கிட்ட நம்ம இந்திய அதிகாரிகள் அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்தை Trump அவர்கிட்ட தற்போது இன்னைக்கு பாஸ் செய்யப்பட்டிருக்கு. அதாவது நம்ம இந்தியாவுக்கு வரணும் அப்படின்னு அமெரிக்க ஏர்போர்ட் வரைக்கும் அவசரமா புறப்பட்டு வந்திருக்காரு இன்னைக்கு Trump. ஆனாலுமே இங்க அடுத்த ஒரு வாரம் பத்து நாளைக்கு மோடி அவர்களுக்கு அடுத்தடுத்து மிகப்பெரிய அளவுல முக்கியமான வேலைகள் இருக்கு அப்படின்னு Trump அவருக்கு அந்த அப்பாயின்மெண்ட் முக்கியமான அந்த நேரம் ஒதுக்கப்படாம நான் சொல்ற நேரத்தில் நீங்க புறப்பட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி Trump அவர்களை நிராகரிச்சிருக்காரு. நம்ம இந்தியாவுக்கு வர இருந்தவரையும் தற்போது மோடி அவர்கள் நிராகரிச்சிருக்காரு. சோ போன்லயும் பிடிக்க முடியல, அதே போல நேர்லயும் மோடி அவர்களை பிடிக்க முடியல அப்படிங்கிறது கண்டிப்பா Trump அவர் செஞ்ச இந்த தவறு எவ்வளவு பெரிய மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறத நிச்சயமா இந்த முறை Trump அவருக்கு தெள்ள தெளிவாக உணர்த்திருக்கும் இந்த விஷயம். அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்தை உத்து பார்க்கிற உலக அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே ஒரு அமெரிக்க அதிபர் இந்திய அதிபரை சந்திக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணி இந்திய அதிபர் அவர் மறுக்கிற இந்த விஷயம் வரலாற்றிலேயே இது எப்பயுமே நடக்காத கேள்விப்படாத விஷயம். இதுக்கு முன்னாடி வரலாற்றுல அமெரிக்க அதிபர் தான் இந்திய அதிபரை சந்திக்க முடியாம அவங்க மறுத்திருக்காங்க. ஆனா ஒரு இந்திய அதிபர் அமெரிக்க அதிபரை தற்போது பார்க்கறதுக்கான அந்த அப்பாயின்மெண்ட் இல்ல அப்படின்னு மறுத்திருக்கிறது வரலாற்றிலேயே இது எப்பயுமே காலத்தால அழிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய சம்பவம், மிகப்பெரிய நிகழ்வு இது அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் இந்த விஷயத்தை பத்தி கருத்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்படி இருக்க அடுத்தபடியா இன்னும் பத்து நாட்கள்ல நம்ம நரேந்திர மோடி அவர்கள் Trump அவரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா அடுத்ததா இப்ப இந்த செப்டம்பர் மாதம் நடக்க போற இந்த ஐநா பொதுக்குழு கூட்டத்துல மோடி அவர்கள் சந்திச்சுக்கிட்டு நேரடியா Trump அவரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா Trump அவரை மோடி அவர்களை சந்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறதால மோடி அவர்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு Trump அவர்கிட்ட கலந்து பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா அடுத்த மாசம் அக்டோபர் இறுதியில மலேசியாவுல இன்னொரு உலக தலைவர்கள் சந்திச்சுக்கிறதுக்கான இன்னொரு மாநாடு ஒண்ணு நடக்க இருக்கு. அந்த மாநாட்டுக்கு கண்டிப்பாக பாத்தீங்கன்னா நம்ம நரேந்திர மோடி அவர்கள் போறாரு. அதே போல Trump அவரும் வராரு. அந்த வகையில அக்டோபர் இறுதியில நிச்சயமா நம்ம நரேந்திர மோடி அவர்கள் Trump இரண்டு பேருமே நிச்சயமா நூறு சதவீதம் இரண்டு பேருமே இந்த நிகழ்ச்சியை புறக்கணிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அக்டோபர் இறுதியில கண்டிப்பா நரேந்திர மோடி அவர்கள் அதே போல Trump இரண்டு பேருமே நிச்சயமாக நேருக்கு நேர் சந்திச்சுக்க போறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே Trump Narendra Modi அவர்களை சந்திக்கிறதுக்கான எல்லா முயற்சி எல்லா வேலையிலுமே தீவிரமா அவர் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனா நரேந்திர மோடி அவர்கள் எல்லாத்தையுமே அவர் தட்டி கழிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா கண்டிப்பா அக்டோபர் இறுதியில நடக்க போற அந்த நிகழ்ச்சியில கண்டிப்பா இரண்டு பேருமே கலந்துகிட்டு தான் தீருவாங்க. ஆனா அது வரைக்கும் Trump அவர் பொறுத்திருப்பாரா? நம்ம நரேந்திர மோடி அவர்கள் Trump அவர் கையில சிக்காம அக்டோபர் இறுதி வரைக்கும் நரேந்திர மோடி அவர்கள் Trump அவருக்கு இதோ அதோ இதோ அதோ அப்படின்னு தொடர்ந்து Trumpஐ புறக்கணிச்சுக்கிட்டே இருக்க போறாரா, இல்ல ஏதாவது ஒரு ஒரு சந்தர்ப்பத்துல Trump அவரை நேரடியாக சந்திச்சு இந்த விஷயத்துக்கு ஒரு முடிவுக்கு கொண்டு வர போறாங்களா அப்படிங்கறத இன்னும் அடுத்தடுத்த நாட்கள்ல நிச்சயமாக நடக்க இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு.